வணக்கம். மேஷ ராசி பெண்களுக்கான ஆனி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மேஷ ராசி பெண்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லவென்றால், அற்புதமான பெண்கள், ஆற்றல் மிக்கவர்கள், எதிர்காலத்தை நோக்கி பயணப்படுவதில் ஆர்வம் மிக்கவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஆனி மாதம் என்ன செய்யும் என்று பார்ப்போம். உங்களுக்கு இந்த ஆனி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் மாதம் பிறக்கிறது. அவருடைய பார்வை சனி மற்றும் ராகு இந்த இரண்டு கிரகங்களின் மீதும் பதியக்கூடிய நேரத்தில் சொத்துக்களால் சொந்தங்களால் உங்களுக்கு நல்லது நடக்கும். சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட மனதிற்கு நிம்மதி என்பது கிடைக்கும். வீட்டில் உள்ள அனைவரையும் நீங்கள் அனுசரித்து போவதன் மூலம் மனதிற்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் எப்படி சமாளிக்க வேண்டும் என்ற ஆற்றல் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். வீண் விரயங்கள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுக்கு இப்போது நடப்பு தசா, திசை, புத்தி இதற்கேற்றவாறு சிறு சிறு வேறுபாடுகள் இந்த மேஷராசி அன்பர்களுக்குள் இருக்கும். ஆனி மாதத்தை பொறுத்தவரை எட்டாம் தேதி கடகராசியில் வந்து புதன் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு மூன்று ஆறு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் அவர் புதன். சகாயஸ்தானாதிபதி சுகஸ்தானத்திற்கு வரும் நேரம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் வெற்றிகள் உங்களுக்கு தானாக தேடி வரும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். அனுகூலங்கள் அதிகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே நேரத்தில் எதிர்மறை சிந்தனைகள் இல்லாமல் நேர்மறை சிந்தனையுடன் நீங்கள் செயல்படும் போது வெற்றிகள் தானாக உங்களை தேடி வரும். ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷபராசிக்கு சுக்கிர பகவான் செல்கிறார். உங்களுடைய தனாதிபதியாக இருக்கக்கூடியவர் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நேரம் ஒரு பொன்னான நேரமாகும். பணம் பல வழிகளில் வந்தாலும் கூட திடீர் திடீர் என செலவுகளும் வரிசை கட்டி நிற்கும். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்க சற்று சிரமப்படக்கூடிய சூழ்நிலை கூட இந்த காலகட்டத்தில் உண்டு. குடும்பத்தில் சுப காரியம் நடக்க இருக்கிறது. சந்தோஷமாக அதை நடத்தி முடிப்பீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கைகள் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் மாதம் முழுவதும் கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனியை சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பார்க்கிறார். சனியோடு ராகுவும் கூட்டுக்கிரக சேர்க்கையாக இருப்பதால் உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் ஒரு சிறு பிரச்சனையால் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை நீங்கள் உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்தில் நடக்கும். கடன் சுமை காரணமாக ஒரு சிலருக்கு வாங்கிய சொத்துக்களை அல்லது உங்களுக்கு கிடைத்த ஏதோ ஒரு மிகப்பெரிய பொருளை நீங்கள் விற்று அந்த கடன்களை தீர்க்கக்கூடியவோ அல்லது அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சூழ்நிலையோ ஒரு சிலருக்கு உருவாகும்.
பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. தொழில் செய்பவர்களுக்கு தொழிலை விரிவுபடுத்த வேண்டிய எண்ணம் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். எதுவாக இருந்தாலும் சிறிது காலம் அமைதியாக இருப்பது நல்லது. அதே நேரத்தில் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு தொழில் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்கரம் பெறக்கூடிய சூழ்நிலையில் பல விஷயங்கள் அடுக்கடுக்காக நடக்கும். யாரையும் நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்காமல் உங்களுடைய வேலைகளை நீங்களே நேரடியாக பார்ப்பது உங்களுக்கு பல நன்மைகளை வாரி வழங்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம், உங்கள் அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் இந்த ஆனி மாதத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். மேஷராசி பெண்கள் எல்லாம் மகிழ்ச்சியுடன் இந்த ஆனி மாதத்தை கடந்து விடுவீர்கள். இது போன்ற மற்ற ராசி பெண்களின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE WOMENS TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.